அண்ணாமலையால் வந்த 63000 கோடி அதிர்ச்சியில் தமிழக அரசு. பிரதமர் மோடி செய்த சம்பவம். ஒரு நாட்டின் அல்லது மாநிலத்தின் வளர்ச்சி என்பது அங்கிருக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் மீது தனி கவனம் செலுத்தி வருகிறது மத்திய அரசு. ஏற்கனவே தமிழகத்தில் 25 புதிய நெடுஞ்சாலைகள் அமைக்க 85,512 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு. திராவிட கட்சிகள் எப்போதும் மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என மேடை போட்டு பேசி வருகிறது. குறிப்பாக தற்போது தமிழக ஆளும் கட்சியாக இருக்கும் திமுக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த போது congress தமிழகத்திற்கு 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான சிறப்பு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. தற்போது 2 முறை பாஜக ஆட்சி செய்து வரும் 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு 1 லட்சம் கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi அரசு கடந்த 2014 முதல் 2024 ஆண்டு வரை 10 ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் 10ல் ஒரு பங்கு கூட திமுக congress கட்சியின் கூட்டணி ஆட்சியில் இருந்த போது அறிவிக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிரதமர் மோடியின் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் வழங்கும் கிசான் திட்டம், பயிர் காப்பீடு திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அம்ருத் திட்டம், குழாய்கள் மூலம் வீடுகளுக்கு குடிநீர் வழங்கும் ஜல் ஜீவன் திட்டம், வீடுகள் கட்டும் திட்டம் போன்றவற்றின் மூலமும் தமிழகம் அதிகளவில் பயனடைந்திருக்கிறது என்றே சொல்லலாம். அது மட்டுமின்றி தமிழகத்தில் 2170 கிலோமீட்டர் நீளமான புதிய தேசிய நெடுஞ்சாலைகள், உயர்மட்ட மேம்பால சாலைகளும் அமைக்கப்பட இருக்கின்றன. இதன் மூலம் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பயன்பெற உள்ளன. சரக்கு மற்றும் பயணியர் போக்குவரத்திற்கு இந்த சாலைகள் பெரிதும் உதவும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகம் மத்திய அரசிடமிருந்து எண்ணற்ற பலன்களை பெற்று வருகிறது. கோடிக்கணக்கானோர் பயன்பெறும் எண்ணற்ற திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டியதே இதற்கு சாட்சி. எனவே மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் தாமதத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு 50% நிதி பங்கு தொகையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான பணிகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. 128 மெட்ரோ ரயில் நிறுத்தங்களுடன் 118 கிலோமீட்டர் தொலைவிற்கு இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகரை 4 திசைகளிலும் முழுவதுமாக இணைக்கின்ற வகையில் திட்டமிடப்பட்டுள்ள இந்த திட்டத்திற்கு 63,246 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாதவரம் சிப்காட் கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி நெடுஞ்சாலை மாதவரம் சோழிங்கநல்லூர் வரை என 3 வெவ்வேறு வழித்தடங்கள் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்திற்கு மெட்ரோ திட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கியதை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் Annamalai, முதல்வர் ஸ்டாலின் ஆகியோர் மத்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துள்ளார்கள். மேலும் தமிழக நலனில் பிரதமர் மோடி தனி கவனம் செலுத்தி வருகிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.